அனைவருக்கும் மூன்று முடிச்சு சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. மூன்று முடிச்சு சீரியல் மார்ச் 6 எபிசோட். மூன்று முடிச்சு சீரியலில் இருந்து இன்று வெளியான பிரேமோவில் ஆனந்தியை அர்ச்சனா தன்னுடைய ரூமில் இருக்க வைத்திருந்த நிலையில் அர்ச்சனா சூர்யாவின் அருகில் படுத்துக்கொண்டதாக தெரிகிறது. இதனையடுத்து காலையில் ஆனந்தி விஷயத்தை சொல்ல இல்லை. இதையடுத்து காலையில் ஆனந்தி விஷயத்தை சொல்ல இல்லை. இல்லை என்று நேற்று நீ என்னுடன் தான் படுத்திருந்தாய் என்றான் சூர்யா. இதனையடுத்து குழப்பத்தில் இருந்தனர். இது தொடர்பான நிகழ்வுகள் இடம்பெற்று வருகின்றன. மூன்று முடிச்சு சீரியலில் நேற்றைய தினம் அர்ச்சனா சூர்யா இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து ரெசார்ட்டுக்கு வந்துவிட்டான். இதை பார்த்த அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். ஆனால் நந்தினி எப்போதும் போல இயல்பாக அர்ச்சனாவிடம் பேசினாள். அர்ச்சனா நந்தினியிடம், நீங்கள் எப்போது ரெசார்ட்டுக்கு வந்தீர்கள்? ஒரே ரூமில் தங்கியிருந்தீர்கள்? எல்லா விவரங்களையும் வாங்கிக் கொண்டாள். இதனையடுத்து நந்தினியும் சூர்யாவும் ரூமில் இருக்க நந்தினி ஏன் அர்ச்சனாவை பிடிக்கவில்லை என்று கேட்க அவளை பிடிக்கவே பிடிக்காது என்று கூறினாள். அப்படியென்றால் ஏன் கல்யாணம் வரைக்கும் சென்று விட்டீர்கள்? பாதியிலேயே விட்டு இருக்கலாம் அல்லவா? நானாவது தப்பித்திருப்பேன் என்று கூறினார். இந்த நிலையில் அவளை பற்றி பேசினாலே எனக்கு டென்ஷன் ஏறும். அவள் அவள் நினைத்ததை நடத்துவதற்காக எந்தவித எல்லைக்கும் செல்வாள். அவரிடம் கவனமாக இருக்க வேண்டும் என்றான். இதற்கிடையே அங்கு வந்த அர்ச்சனா செல்போனின் மொபைல் சார்ஜ் மறந்து வைத்து விட்டேன் என்று கூறி சார்ஜரை எடுத்து அவர் தன்னுடைய ரூமுக்கு எடுத்து வருமாறு கூறினாள். அப்போது அர்ச்சனாவிடம் ஏன் உங்கள் பெயரை சொன்னாலே சூர்யா சார் அப்படி கோபப்படுகிறார் என்று கேட்டார். அதற்கு அர்ச்சனா, கல்லூரி காலத்திலும் நானும் அவரும் நெருங்கிய நண்பர்கள்தான். ஆனால் ஒருமுறை நான் உன்னை குடிக்காதே என்று சொன்னேன். அது அவனுக்கு கோபத்தை உண்டாக்கிவிட்டது. அன்றிலிருந்து என்னை அவனுக்கு பிடிக்காது என்று கூறினாள். இந்த நிலையில் நந்தினியை சூர்யாவுடன் தங்க வைக்க கூடாது என்று முடிவெடுத்த அவள் அவளை தன்னுடனே வைத்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தான். அத்தோடு நேற்றைய எபிசோடு முடிவடைந்தது. மூன்று முடிச்சு சீரியல் மார்ச் 4 எபிசோட். மூன்று முடிச்சு சீரியலில் சூர்யாவும் நந்தினியும் இருக்கும் இடம் அர்ச்சனாவுக்கு தெரிந்த நிலையில் அங்கு நந்தினியிடம் உங்களுக்கும் சூர்யாவுக்கும் இடையே என்ன பிரச்சினை என்று கேட்க அதற்கு அவள் அதை தெரிந்து கொண்டு நீ என்ன செய்ய போகிறாய் என்று கேட்டாள். அது நந்தினிக்கு சங்கடத்தை ஏற்படுத்தியது. வீட்டில் எல்லோரும் சூர்யாவை தேடிக்கொண்டிருக்க அருணாச்சலம் அவர்கள் எங்கே சென்று இருக்கிறார்கள் என்பது குறித்து பேசினார். மூன்று முடிச்சு சீரியலின் நேற்றைய எபிசோடில் சூர்யாவையும் நந்தினியையும் காணவில்லை என்று சுந்தரவள்ளியின் மகள் ஒரு பக்கம் பரபரத்து கொண்டிருக்க சுந்தரவள்ளி அவர்கள் எங்கே சென்றிருக்கிறார்கள் என்று கேட்டாள்.
இதை கேட்ட மகள் இதோ போன் செய்து பார்க்கிறேன் என்று கூறி நந்தினிக்கு போன் செய்ய அதனை கண்டித்த சுந்தரவள்ளி இந்த இடத்தையெல்லாம் நீ அவளுக்கு கொடுத்து கொண்டு இருக்காதே என்று கடிந்து கொண்டாள். இந்த நிலையில் அவர்கள் எங்கே சென்றார்கள் என்ற கேள்வியின் பரபரப்பு வீடு முழுக்க தொற்றிக் கொண்டது. இந்த நிலையில் அங்கு சுந்தரவள்ளியின் கணவர் வர அவரிடம் சூர்யா எங்கே என்று கேட்டார். அதற்கு அவர்கள் கோவிலுக்கு சென்று இருக்கிறார்கள் என்று சொல்ல சுந்தரவள்ளி என்ன திடீரென்று பக்தியெல்லாம் பரவசமாக இருக்கிறது என்று கேட்டாள். அப்படியே கட் செய்தால் ஒரு ரெசார்ட்டில் சூர்யாவும் நந்தினியும் பொழுதை கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது நந்தினி கால் தவறி கீழே விழ அவளுக்கு சூர்யா எண்ணெய் தேய்த்து விட்டான். தொடர்ந்து அவர்களுக்கு இடையிலான ரொமான்ஸ் அடுத்தடுத்த காட்சிகளாக காணப்படுகின்றது. இவ்வாறாக மூன்று முடிச்சு சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.